அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதம். தேவி பாகவதத்தினுடைய பல பகுதிகளில் சில புராணங்களில் கேட்ட கதைகள் இருக்கும். அந்த கேட்ட கதைகளுக்கு உண்டான விடைகள் சில இடங்கள்ல இருந்திருக்காது. அந்த விடைகள்லாம் இதில் இருக்கும். ஏன் இது நடந்ததுன்றதுக்கு அந்த ஒரு சில புராணங்களில் பதில் இருக்காது, அங்கே அது சொல்லப்பட்டும் இருக்காது. கதைகளாகவே போயிருக்கும். அதனுடைய விடைகள்லாம் எங்கே இருக்கும்னா இங்கே இருக்கும். இது ஏன் நடந்தது தெரியுமா? இது இங்கே வந்து பாரு. அது அங்கே ஏன் நடக்காமல் போச்சு தெரியுமா? அது நீங்கள் தேவி பாகவதத்தில் வந்து பாரு அப்படின்னு. அப்போ தேவி பாகவதத்துக்குள்ளே வந்தால் பல புராணங்களில் இருக்கிற கதைகள் இதில் இருக்கும். ஆனால் என்னென்னா அங்கே முக்கால்வாசி சொல்லியிருப்பான், கால்வாசி சொல்லாமல் விட்டுருப்பான். அந்த கால்வாசி கதையை அங்கே தேவையில்லைன்னு விட்டுருப்பார். அந்த விடுபட்டு போன விஷயங்கள் இதுக்குள்ளே தான் இருக்கும். பல கேள்விகளுக்கு உண்டான பதிலே இங்கே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ தேவி பாகவதம் அப்படின்னா, ஏன்னா இதுதான் மூலமாக இருக்குது, இதுதான் ஆதி புராணமாகவும் இருக்குது. அம்பாள் தான் ஆதி, அம்பாள்கிட்ட இருந்து தான் எல்லாமே வெளிவருகிறதுன்றதுனால அம்பாள் இடத்துல தான் இந்த ரகசியங்கள் அதிகமாக இருக்குது. அதில் ஸ்ரீதேவி பாகவதம் பல விதமான ரகசியங்களை உள்ளடக்கி வச்சுருக்கோம். இப்போது இந்த புராணங்களை கேட்டது யார், கேட்டதுனால என்ன பயனடைந்தார்கள் அப்படின்றது ஒரு 2-3 கதைகளை சொல்லி முடிச்சிட்டார்கள். இப்போ அடுத்தபடியாக கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் சில இன்னும் மறுபடியும் அதே புராணங்களை யார் கேட்டால், யார் இது பண்ணால், இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு மறுபடியும் புராணத்தினுடைய பயணங்களை பற்றி சொல்கிறது. அது ஒரு 4-5 கதைகளை தள்ளி அதுக்கப்புறம் நேராக இங்கே வரும். இங்கே நைமிச்சாரண்யத்தில் இருக்கக்கூடிய சவுனகாதி முனிவர்கள் சூத மகர்ஷியை பார்த்து கேட்குறார்கள். 4 வேதங்களை பிரித்தார், புராணங்களை ஆக்கினார், எல்லாமே முடித்தார். இந்த பொருளெல்லாம் முடிச்சு முடிச்சு கடைசியில் அவருக்கு ஏதோ ஒரு பிள்ளை பிறக்கணும், பிள்ளை பெறணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்ததுன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது எதனால், அந்த விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்ற. சரி சொல்கிறேன் அப்படின்னு சூத மகரிஷி வியாசரை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். சரஸ்வதி ஆற்றங்கரை ஓரமாக அவர் தன்னுடைய ஆசிரமத்தை வைத்திருந்தார். அந்த ஆசிரமத்தில் தினசரி அவருடைய பூஜை, புனஸ்காரம், தியானம், யோகாதி விஷயங்கள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தார். தினமே அவருடைய ஆசிரமம் வாசலில் ஒரு மரக்கிளையில் ஒரு ஆண் குருவி ஒரு பெண் குருவி ரெண்டும் வந்து உட்கார்ந்தது. அந்த குருவி ரெண்டு குருவிகளையும் பார்த்தார் அவர். அந்த ரெண்டு குருவிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் காலமாக அதுங்க பாட்டுன்னு கொஞ்சம் குழவிக்கிட்டு இருந்தது. அதை பார்த்தார். கொஞ்ச நாள் ஆச்சு. ரெண்டு குஞ்சு குழுவினதில் பெண் குருவி பல குஞ்சுகளை பொரிச்சது. இதை பார்த்தார். இதை பார்த்தவொடனே கொஞ்ச நாள் ஆச்சு. அந்த குஞ்சு பொருள் பொரிச்ச அந்த குஞ்சுகள் அத்தனையுமே ஒன்று ஒன்று எல்லாம் அந்த முட்டையிலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சது. அதில் குஞ்சு பொரிச்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்காக ஆண் குருவியும் பெண் குருவியும் அங்கங்கே போய் சில ஆகாரங்களை கொண்டு வந்து அதுங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தார். இதையும் அவர் பார்த்தார். இப்போ ஆகாரம்லாம் ஊட்டி கொடுத்தோன்னா ஒன்று ஒன்று கொஞ்சம் கொள்ளுங்க. காலை வேலை ஆயிடுச்சுனாக்கா ரெண்டும் எல்லாம் கிச்சு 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 கிச்சுன்னு இவர் இதெல்லாம் பார்க்குறாரு. இப்போ இந்த ஆண் குருவிக்கு இதுதான் பெண் குருவி அப்படின்னு யார் சொன்னது? இந்த பெண் குருவி தன்னுடைய ஆண் குருவி எப்படி தேர்ந்தெடுத்தது? இதுங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு குஞ்சுகளை பொறிக்கிறதுக்கு எப்படி திட்டமிட்டது?
அது மட்டும் இல்லாமல் பொரித்த குஞ்சுகளுக்கு ஆகாரம் வேணும்னு ஓடி போய் எங்கெங்கிருந்தோ தேடி கொண்டு வந்து அதை எப்படி ஊட்டுது? இதெல்லாம் இதுக்குள்ளேருந்து இந்த குருவிகளுக்குள்ளே இருந்து செய்தது யார்? இந்த குருவிகளுக்குள்ளே இந்த எண்ணத்தை உருவாக்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு பாசம், இப்படி ஒரு அன்பு, இப்படி ஒரு நேசம் உருவாகிறதுக்கு யார் காரணம்? எப்படி இது உருவாச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது இதெல்லாம் நினைக்க நினைக்க எனக்கே ஒரு எண்ணம் வருதே, நாமும் குடும்பத்தோடு இருந்தான்னு ஒரு எண்ணம் வருது எனக்கு அப்படின்னு இவர் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டார். இப்படி சிந்திக்க ஆரம்பித்தோன்னே அவருக்கு அடுத்த கேள்வி ஒன்று வந்துருச்சு. என்ன கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு? நான் ஏதோ குருவிகளுடைய கதையை பார்க்க போய் கடைசியில் எனக்குள்ளே ஏன் இந்த எண்ணம் வந்தது? நான் குடும்பம் அமைக்கணும், எனக்கும் ஒரு மனைவி வேணும், பிள்ளைகள் வேணும், நான் ஏன் இப்படி நினைக்கிறேன்? எனக்கு இந்த எண்ணத்தை ஏன் வந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு இப்போ குழம்ப ஆரம்பிச்சிட்டார். இந்த குழப்பம் ஆரம்பித்த உடனே, ஆஹா, இப்படி ஒரு குழப்பத்தை எனக்குள்ளேருந்து உருவாகுது அப்படின்னா வேறு ஏதோ ஒரு பலமான ஒரு காரணம் ஒன்று இருக்கும் போல் இருக்கு. அப்போ காரணம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சிந்தனை தானாக வர்றதில்லை. அதுவும் எல்லாத்தையும் வென்று விட்ட பிறகு எனக்கு என்ன இந்த சிந்தனை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்தார். குழப்பத்தில் இருக்கும்போது நாரதர் வராருங்க. நாரதரை பார்த்தோமே நமஸ்காரம் பண்ணி, என்ன வியாசரே ரொம்ப குழப்பத்தில் இருக்க மாதிரி இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னா. நாரதா, எனக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்ததுன்னு நடந்த விஷயத்தெல்லாம் அவர் சொன்னார். சொல்லிட்டு எனக்கு ஒரு குழப்பம் இப்போ என்ன ஏற்பட்டிருக்குன்னா, நான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு ஒன்று அமைச்சிக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் ஒன்று தேவைப்படுது போட்டிருக்கு, ஏதோ ஒரு பலமான காரணம் இருக்குது, அது இருக்கட்டும். இப்போ நான் யாரை நினைத்து தவம் பண்ணுறது, யாரை நினைத்து நான் தியானம் பண்ணுறது, யாரை நினைத்து வேண்டிக்கிறது, யாரிடத்துல என்னுடைய அந்த குறைகளை சொல்கிறது, எனக்கு அதான் புரியல, எந்த தெய்வத்தின்றத்தில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு நாரதர் சொன்னார். இதுதான் நமக்கு ஏகப்பட்ட இறைவன் அப்படின்ற இருக்க மூர்த்திகள் இருக்கிறதுனால நமக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பமாக தான். அந்த குழப்பம்லாம் தீர்றதுக்கு நான் வழி சொல்கிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கே குழப்பம்னா என்ன பண்ணுறது, நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். பெறுவதெல்லாம் நலமே.